இந்த சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் ஆணையம் நடத்துகின்ற மது மற்றும் போதைப்பொருள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு இங்கே கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to everybody. So இந்த மீட்டிங்கினுடைய நோக்கம் என்னன்னா, ஸ்ட்ரைட்டாகவே நான் வந்துடுறேன். இந்த மீட்டிங்கினுடைய நோக்கம் என்பது ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுகிறது. காவல்துறையின் மூலமாக ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துகின்ற நோக்கம்தான். இந்த பள்ளி பருவத்தில் நீங்க படிக்கிறப்போ பல்வேறு விதமான இடையூறுகள், இது விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில வரும். அவைகளிலிருந்து நாம் எப்படி மீண்டு நம்ம குறிக்கோளை நோக்கி எப்படி பயணிக்கிறோம், நம்மளோட எய்மை நோக்கி எப்படி போகிறோம் அப்படிங்கிறத நாம வந்து ஒவ்வொருத்தரும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். இங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு குழந்தைகளும், நீங்க இருக்கக்கூடிய எல்லா படிக்கக்கூடிய எல்லாருமே என்ன நினைக்கிறீங்க? எதுக்காக ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க? நீங்க நல்ல ஒரு பொசிஷன் வரணும், கரெக்டா? நல்லா இருக்கணும், நாம ஜெயிக்கணும், நமக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும், நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும், நாலு பேத்துக்கு நாம ஹெல்ப் பண்ணணும், அப்படித்தானே வந்திருக்கோம். அப்படி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த போதை பழக்க வழக்கங்களுக்குள்ள போய்க்காத. நம்ம விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்காரு? நீ என்னமாக ஆகும் நினைக்கிறாயோ அதுவாகவே நீ ஆவாய்ன்னு சொல்லியிருக்காங்க. ரோண்டா பைர்ன் ஒருத்தவங்க சீக்ரெட் புக்ல அதுலயே சொல்லியிருக்காங்க, லா ஆஃப் அட்ராக்ஷன், உன் எண்ணங்கள் தான் நீ அட்ராக்ட் பண்றேன்னு சொல்றாரு. அதனால நல்ல எண்ணங்களை வேற. அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்காரு? கனவு காணுங்கள் சொன்னாரா இல்லையா? கனவு காணுங்கள் சொல்லியிருக்காரு. அவர் எங்க பிறந்தார்? அவங்க அப்பா ஒரு பெரிய சயின்டிஸ்டா? அவங்க அப்பா பெரிய கோடீஸ்வரரா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாதாரண குடும்பத்துல தானே பிறந்தவர். அவர் இந்திய நாட்டினுடைய ஜனாதிபதி ஆயிருக்கார். அப்ப உங்க ஒவ்வொருத்தராலையும் முடியும், நீங்க ஒவ்வொருத்தரும் சாதிக்க முடியும். ஒன்னே ஒண்ணு, நல்ல எண்ணங்களையும் பாசிட்டிவா நம்மளால ஜெயிக்க முடியுங்கிறத நினைச்சீங்கன்னா போதும். ஃபேமிலியில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் கவலைப்படாத, அதை தாண்டி வா. அதை தாண்டி வந்து அவன் நிறைய பேர் ஜெயிச்சிருக்கான். அதனால நீங்களும் ஒவ்வொருவரும் நல்லவர்களாகவும் வெற்றியாளர்களாகவும் உங்கள் வாழ்க்கையில் வருவீர்கள் என வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் கூறிக்கொண்டு எனக்கு இங்கு பேச வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.